அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக படுக்கணும். நைட்டு வந்து நம்ம சீக்கிரமாக படுத்துடணும். அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போ நைட்டு வந்து நீங்கள் 9 மணிக்கே படுத்துடணும். அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போ நீங்கள் நைட்டு வந்து 8 மணிக்கே படுத்துடணும். என்றைக்குமே நைட்டு வந்து நீங்கள் லேட்டாக படுத்துட்டு அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு என்றைக்குமே முயற்சி செய்யாதீங்க. அது நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா அப்போ நைட்டு சீக்கிரமாக படுத்தால் தான் நம்மளால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும் அப்படின்னு உறுதியாக நம்பணும். அது நைட்டு லேட்டாக படுத்தால் கண்டிப்பாக நம்மளால் சீக்கிரம் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது, எழுந்திருக்க முயற்சிக்க கூடாது, அது முடியாது. என்றைக்குமே கஷ்டப்பட்டு எழுந்திருக்காதீங்க. அதிகாலையில் கஷ்டப்பட்டு என்றைக்குமே எழுந்திருக்கக்கூடாது. இயல்பாக நல்லா தூங்கி முழித்து தூங்கி அதை அந்த உடம்பெல்லாம் அசதி எல்லாம் போய் இயல்பாக ஒரு உற்சாகமாக எழும்பணும். என்றைக்குமே கஷ்டப்பட்டு எழும்பவே கூடாது. கஷ்டப்பட்டு அதிகாலையில் விழிக்கவே கூடாது. அலாரம் வச்சு எழுப்பி விட்டு ரொம்ப போராடி எழும்பவே கூடாது. ஏன்னா அதிகாலையில் எழும்புறது நம்ம ஈஸியாக இருக்கணும். அப்போ தான் அந்த வழக்கம் நம்ம வாழ்நாள் முழுதும் வரும். அப்போ என்ன பண்ணால் நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். ஏன்னா உடம்புக்கு தேவையான தூக்கமும் உடம்புக்கு தேவை. உடம்புக்கு தேவையான தூக்கத்தையும் உடம்புக்கு கொடுத்தாகணும். அதே நேரத்தில் அதிகாலையிலே விழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமாக நம்ம தூங்க ஆரம்பிச்சிடணும். நைட்டு வந்து சீக்கிரமாக தூங்க ஆரம்பிச்சிடணும். அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா அப்போ நைட்டு வந்து 9 மணிக்கே படுத்துடணும். 9 மணிக்கு படுத்தாதான் நான் அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருப்பேன், இல்லைன்னா நான் எழுந்திருக்க மாட்டேன். இப்போ அதிகாலையில் இப்போ நைட்டு 10 மணிக்கு படுக்கிறேன்னா அதிகாலையில் என்னால் 5 மணிக்கு தான் எழும்ப முடியும். நைட்டு 11 மணிக்கு படுக்கிறேன்னா கண்டிப்பாக அதிகாலையில் என்னால் 6 மணிக்கு தான் எழும்ப முடியும் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி 1 மணி நேரம் நீ எந்த அளவுக்கு லேட்டாக படுக்கிறியோ அந்த அளவுக்கு அதிகாலையில் ரொம்ப தாமதமாக எழுந்திருப்பேன், அதுதான் என்னுடைய வழக்கம் அப்படின்னு மாற்றிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அதிகாலையில் எழும்பணும். அப்போ கண்டிப்பாக சீக்கிரமாக நைட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிடணும். சீக்கிரமாக 9 மணிக்கு 10 மணிக்கெலாம் நம்ம, அதாவது 9 மணிக்கு 8 மணிக்கெலாம் அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போ 8 மணிக்கே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற அந்த இது வந்து நமக்கு அப்போ தான் வரும். அதிகாலையில் எழுந்திருப்பதற்காக நம்ம முயற்சி செய்யும்போது அதற்காக நம்ம செய்யக்கூடிய வேலை முதல் நாள் இரவே சீக்கிரமாக தூங்க ஆரம்பிச்சிடணும். சீக்கிரமாக தூங்காமல் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்காதீங்க, அது பேராசை. நைட்டு வந்து சீக்கிரமாக தூங்காமல் 8 மணிக்கு 9 மணிக்கு தூங்க ஆரம்பிக்காமல் சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து பேராசை, அது வந்து முடியாது அப்படி என்பது. நிறைய பேரால் ஏன் முடியலைன்னா அதுதான் காரணம். அதனால் என்றைக்குமே வந்து சீக்கிரமாக தூங்கினா மட்டும்தான், சீக்கிரமாக தூங்க போனால் மட்டும்தான், முதல் நாள் இரவு சீக்கிரமாக தூங்க போனால் மட்டும்தான் மறுநாள் கண்டிப்பாக என்னால் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும், எழுந்திருப்பேன், இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கணும். முடியாதுன்னு சொல்லிவிட்டு அப்போ தான் வந்து வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுவீங்க, சீக்கிரமாக நைட்டு தூங்குவீங்க. அதனால் சீக்கிரமாக அதிகாலையில் எழும்புவீங்க. உடம்புக்கு தேவையான தூக்கமும் கிடைக்கும், அதிகாலையிலையும் நம்மளால் எழுந்திருக்க முடியும்.
அதிகாலையில் எழுந்திருக்கிறது நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை. தினசரி நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை எதுனா அதிகாலையில் எழுந்திருப்பது. அந்த வேலையை செய்யாமல் நம்ம வந்து சீக்கிரமாக தாமதமாக எழுந்திருக்கிறோம், 7 மணிக்கு எழுந்திருக்கிறோம், 6 மணிக்கு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அப்போது நம்ம காலையில் நம்ம தினசரி செய்ய வேண்டிய முதல் வேலையை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை எதுனா அதிகாலையில் எழுந்திருப்பது. அந்த வேலையை செஞ்சிட்டிங்கன்னா முதல் வேலையே உங்களுக்கு வெற்றியாக அமைந்து விட்டது, வெற்றி பெற்று விட்டீர்கள். முதல் வேலையை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க, அதன் பிறகு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்படி முதல் வெற்றி, முடிவு முழுக்க முடிவும் வெற்றி. முதல் வெற்றி, அதன் பிறகு வருகிறது அனைத்துமே வெற்றி.